நம் நாடு சுதந்திரம் அடைவதற்காக பலர் போராடியுள்ளனர். சுதந்திரம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு சித்தாந்தம், ஒரு இயக்கம். உரிமைக்காக போராடி உயிர் நீத்தவர்கள் பலர். சுதந்திர வேள்வி தீயில் கலந்து போராடியதில் நம் தமிழகத்தை சார்ந்த பெண் விடுதலை போராட்ட வீராங்கனைகளை பற்றியும் சுதந்திரம் தொடர்பாக தமிழகத்தில் நடந்த நிகழ்வுகள் பற்றியும் இந்த 78ஆம் ஆண்டு சுதந்திர விழாவில் காண்போம். வேலூர் கலகம். வேலூரில் இருந்த மெட்ராஸ் ரெஜிமெண்டை சார்ந்த இந்திய சிப்பாய்களின் மத உணர்வுகளுக்கு எதிராக சில நடவடிக்கைகளை மேற்கொண்டதால் கோபமடைந்த சிப்பாய்களில் சிலரை பிரிட்டிஷ் இராணுவத்தினர் தண்டித்தனர். அதனால் ஆவேசமடைந்த தமிழக சிப்பாய்கள் வேலூரில் பிரிட்டிஷ் இராணுவத்திற்கு எதிராக கிளர்ந்தெழுந்தனர். பல இராணுவ அதிகாரிகளை கொன்று வேலூர் கோட்டையை கைப்பற்றினர். 1806ஆம் ஆண்டு ஜூலை 10ஆம் தேதி நடந்த இந்த வேலூர் கலகம் கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக இந்தியாவில் தமிழ்நாட்டு சிப்பாய்கள் நடத்திய பெரிய அளவிலான முதல் புரட்சிகரமான நிகழ்வு என்று சொல்லலாம்.